இந்த பாருங்க, வெங்காயம் மிளகாப்பொடியிலே 5-6 விதம் செய்யலாம். இது இன்றைக்கி ஒரு விதம், அன்னைக்கு சட்னி ஒரு விதம் பண்ணேன்னா இன்றைக்கி ஒரு விதம். இது பாருங்கள், மிளகா, உப்பு, புளி துளி வச்சுக்கணும். இது அப்படியே வச்சு வெண்ணெயாட்டம் அரைக்கணும். அரைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் இது கடுகு எல்லாம் போட்டு இதையும் தாளித்து இதில் எடுத்து போடணும். காட்டுறேன் அதுக்கப்புறம் தாளிக்கும் போது. இது அரைக்கணும். இப்போ மிளகா, உப்பு, புளி இது 3 தான் வச்சு அரைக்கணும். பெருங்காயம் கட்டியாக வேணால் வச்சுக்கலாம், இல்லாட்டி தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம இதை வச்சுருக்கேன், நான் தண்ணி ஊற்ற போகிறேன். மிளகா, புளி, உப்பு வச்சு நைஸாக அரைச்சிருக்கேன் பாருங்கள். இதில் வெங்காயம் தாளிக்கணும், கடுகு தாளித்து. இதோ அரிஞ்சு வச்சுருக்கேன் வெங்காயம். பாருங்க, எண்ணெய் ஒரு கரண்டி ஊற்றி, எண்ணெய் காஞ்சி போச்சு, கடுகு போடுறேன். கடுகு பொரிஞ்சு போச்சு. பொரிஞ்சதும் இந்த அரிஞ்சு வச்சுருக்கோம்ல நைஸாக, அந்த வெங்காயத்தை இதில் போடணும். வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிட்டுது. பவுடர் பெருங்காயத்தூள் அதில் போட்டுக்கணும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதை அதில் போடணும். இந்த அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த மிளகா புளியெல்லாம் அதில் வச்சு இது போடணும். இந்த பாருங்கள், இதுதான் இந்த இதுனா தோசைக்கு எல்லாத்துக்கும் தொட்டுலாம் சூப்பராக இருக்கும். இது வெங்காய சட்னியில் இது ரெண்டாவது விதம். அன்னைக்கு ஒன்று வச்சேன்னா இன்றைக்கி ஒன்று, டெய்லி ஒன்று. ஒவ்வொரு வெங்காயத்துலேயே ஒரு 5-6 வகை செய்யலாம். ஆனால் எல்லாம் டேஸ்ட்டாக இருக்கும். இது என்னங்க, சாப்பிட்டு பார்த்து செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பேத்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஈஸியான வேலை, 5 நிமிஷத்தில் ஆகிடும்.